பாவம் என்பது வேறு, குற்றம் என்பது வேறு, அக்கிரமம் என்பது வேறு, மீறுதல் என்பது வேறு. நாலு வார்த்தை நாளை வரிசையா புரியும்படி சொல்றேன். பாவம் என்பது சிந்தனையில எழும்புது பாருங்க, அதுக்கு பேர் தான் என்னது? பாவம். தீய நோக்கம். இப்ப நோக்கம்ங்கிறது எது சம்பந்தப்பட்டது? சிந்தையோடு சம்பந்தப்பட்டது. பாவம் என்பது இருதயத்தோடு சிந்தையோடு சம்பந்தப்பட்டது. அநேகர் என்ன நினைச்சாங்கன்னா, நான் பாவமே செய்யலைங்கிறாங்க. செய்யறது பாவம் அல்ல, பாவம் எங்க இருக்கிறது? அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், அந்த ஸ்திரீயை இச்சையுடைய கண்களால் பார்த்தாலே என்ன ஆயிற்று? வழங்குதா உங்களுக்கு? பாவம் எதோடு சம்பந்தப்பட்டது? சிந்தையோடு சம்பந்தப்பட்டது. வெளியே பார்க்கிறதுக்கு அநேகர் எப்படி இருப்பாங்க சொல்லுங்க? பரிசுத்தவான்கள் மாதிரி இருப்பாங்க. தோத்திரம் பிரதர், லேலியா பிரதர், சக்கா டாத்தா ராக்கா. ஆனா சிந்தையில என்ன இருக்கும்? அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், இங்க பாரு, நான் உன் முகத்தை பார்க்கறது இல்ல, எதை பார்க்கிறேன்? என்ன பாவம் எங்க இருக்கும்? அங்கதான் இருக்கும். உங்களுக்கு விளங்குதா? அப்போ பாவம் என்பது இருதயத்துல இருக்கிற விஷயம். சரியா? சரி, இந்த பாவம் இருதயத்துல இருக்கு பாருங்க, அது செய்கைக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கிறங்க, அதுக்கு பேரு குற்றம்னு பேரு. அதுக்கு என்ன பேரு? குற்றம் அப்படின்னு பேரு. ஓகே, இப்ப சொல்லுங்க, குற்றம். குற்றம் செய்து வருதா? என்ன வருது? குற்றம் செய்து வருதா? அப்ப குற்றம்ங்கிறது என்னது? செய்கைக்கு வரணும். செய்கைக்கு வந்துட்டா என்னன்னு பேரு? குற்றம் ஆகி விடுகிறது. சரியா? சரி, இப்ப செய்கைக்கு வந்துருச்சு இல்ல, ஒரு குற்றம் செஞ்சிட்டோம்ல, அந்த செயல் மனுஷனுக்கு விரோதமாய், சக மனுஷனுக்கு விரோதமாய் இருந்தால் அதுக்கு அக்கிரமம்னு பேரு. என்ன பேரு? இவன் செஞ்ச குற்றம் யாருக்கு விரோதமாக இருக்கிறது? மனுஷனுக்கு விரோதமாய் இருந்தா அக்கிரமம்னு பேரு. சரியா? ஆண்டவர் அதனாலதான் நீங்க என்னை சிறைச்சாலையில வந்து விசாரிக்கல, தண்ணி கொடுக்கல, ஆகாரம் கொடுக்கல, அது கொடுக்கல, இது கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கைக்காரனேன்னு சொன்னாரு? சொல்லுங்க. அக்கிரம செய்கைனா இவனுடைய செய்கை யாருக்கு விரோதமா இருந்திருக்கு? மனுஷனுக்கு விரோதமாக இருந்தால் அக்கிரமம்னு பேரு. சரியா? அதே குற்றம் தேவனுக்கு விரோதமாக இருந்தால் மீறுதல்னு பேரு. வேசித்தனம், விக்கிரக ஆராதனை இதெல்லாம் சொல்லும்போது யூதா மீறுதல் செய்தால், இஸ்ரவேல் மீறுதல் செய்தது அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த குற்றம் யாருக்கு விரோதமாக செய்யப்பட்டிருக்கிறது? தேவனுக்கு விரோதமாக. அவருடைய நாமத்தை தூஷிக்கிறது, விக்கிரக ஆராதனை, தேவனுடைய ஆராதனைகள்ல தவறு செய்யறது, இதெல்லாம் வந்து மீறுதல்னு அர்த்தம்.